யாராவது, அதாவது முதலமைச்சர், பிரதமர், மத்திய அமைச்சர், அமைச்சர்கள் இவங்க யார் என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் அந்த குற்றம் வந்து முப்பது நாள் நிரூபிக்கப்பட்டு அவங்க சிறையில இருந்தாங்க அப்படின்னா உடனடியா அவங்க பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க. இது அவங்க தானா ராஜினாமா பண்ணாட்டியும் முப்பத்தி ஓராவது நாள் அவங்க அந்த பதவியை விட்டு நீக்கப்படுவாங்க அப்படின்றதுதான் இந்த மசோதாவுடைய சாராம்சமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பதவி நீக்கத்துக்கான அதிகாரமா குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநர், துணைநிலை ஆளுநருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்படுது. இதுக்குதான் தொடர்ந்து எதிர்கட்சிகள் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே மத்திய அரசு அமலாக்கத்துறைய அவங்களுடைய ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. எதிர்கட்சி அவங்க சொல்ற பேச்சை கேட்கல அப்படின்னா அவங்க வீடுல இடி ரெய்டை நடத்தி அதை ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க இந்த ஒரு சட்டத்தை தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னா இது தொடர்ந்து எதிர்கட்சிகளை ஒரு பழிவாங்குற நோக்கமா தான் இருக்கும்.